இந்த நாய்க்கடிக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். தடை செய்யப்பட்ட நாய்கள், தெருநாய் மட்டும் இல்ல, தடை செய்யப்பட்ட இந்த அமெரிக்கன் புல்டாக்கு, ராட்வீலரு இது போன்ற நாய்கள் கொத்த தலையை துண்டாக்கி இருக்கு. தலையை அப்படியே கவ்வி தூக்கிட்டு போயிருக்கு. அப்படி தலையை கவ்வி தூக்கிட்டு போன அந்த குழந்தையை இழந்தவங்கிட்ட போய் கேட்கணும், இந்த நாய் வேணுமா வேண்டாமா? ரேபிஸ் நோயால் தன்னுடைய 6 வயது குழந்தை இழந்த, நாய்க்கடியால் தன்னுடைய 8 வயது பிள்ளை இழந்த, நாய்க்கடியால தன்னுடைய 14 வயது மகனை இழந்த அந்த நபர்கள்ட்ட போய் கேட்கணும், தெருநாய் வேணுமா வேண்டாமா? வீதியில இறங்கிக்கிட்டு சோக மலர் வாச்சிக்கிட்டு இந்த உலகம் என்பது எல்லா மனிதர்களுக்கானதான், நாய் மட்டும் வாழக்கூடாதா என்று கேட்கிற இந்த புடுங்கிகள் 20,000 பேர் இந்தியா முழுக்க ஒரு ஆண்டு இறந்து போறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? 20,000 பேர் சாவதற்கு இந்த தெருநாய் வளர்க்கப்படணுமா? ஏங்க, வீட்டில இருந்து ஒரு கடை தெருவுக்கு ஒரு குழந்தைய பத்திரமா அனுப்ப முடியல, நாய் தொல்லை. இந்த நாயினால ஏற்படக்கூடிய பயன் என்ன? மனிதர்களால் ஏற்படக்கூடிய பயன் என்ன?